Hi, welcome to Rathu's Kitchen. இன்றைக்கி நான் ராகி மாவில் இடியாப்பம் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம அரிசி மாவு பச்சரிசி மாவில் தான் இடியாப்பம் செஞ்சுருப்போம். இது நான் ராகி மாவில் செய்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ராகி மாவு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். மொதல் கரண்டியை வச்சு நல்லா நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கையை வச்சு பிசைஞ்சிக்கலாம். ராகி மாவு இடியாப்பம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இது மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இடியாப்பம் புளியறதில் புளிஞ்சு வைக்கலாம். இட்லி குக்கரில் வச்சு இட்லி தட்டில் புளிஞ்சு கூட நம்ம இதை வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இட்லி குக்கர்லேயே வேக வச்சு எடுக்க போகிறேன். ஒரு டம்ளர் மாவில் கரெக்டாக எட்டு இடியாப்பம் வந்துச்சு. இட்லி குக்கரில் ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும், சூப்பராக வெந்துடும். ராகி மாவு இடியாப்பம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள் ஒரு தடவை, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ இட்லி குக்கரில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இடியாப்பம் நல்லா வெந்துருச்சு. இடியாப்பம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த இடியாப்பம் நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த இடியாப்பம் ரொம்ப பிடிச்சிது. இதில் நம்ம இப்போ கொஞ்சம் தேங்காய் தூவி சர்க்கரை போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.